Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் goyyakai. பழுக்காத கொய்யாக்காய்க்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை எப்படி சாப்பிட்டா நமக்கு நன்மை கிடைக்கும், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பழுக்காத கொய்யா காயில பார்த்தீங்கன்னா மிக குறைஞ்ச அளவு தான் சர்க்கரை இருக்கு. இதனால நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த இந்த கொய்யாக்காய் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த கொய்யாய் காயில பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைஞ்சி இருக்கிறதால நம்மளுடைய இம்யூனி சிஸ்டத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல கொய்யா காயை சாப்பிட்றதால நம்மளுக்கு அஜீரண பிரச்சனை எல்லாம் தீர்ந்து பசியை வந்து நல்லா தூண்டுறதுக்கு இந்த கொய்யாக்காய் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இது நம்ம வயிற்றை வந்து நல்லா சுத்தம் பண்றதால நம்மளுக்கு வந்து பசித்தன்மை அதிகமா எடுக்கும். இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா இதுல பொட்டாசியம் இருக்கிறதால நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம சிறுநீரகம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இந்த கொய்யாக்காய் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இது நம்மளுடைய சிறுநீரகத்தை நல்லா தூய்மைப்படுத்துறதால சிறுநீரகம் எப்பொழுதும் ஆரோக்கியமா இருக்க இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா உதவியா இருக்கு. இந்த கொய்யாக்காயை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே நல்லா வாஷ் பண்ணிட்டும் சாப்பிடலாம். அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தும் சாப்பிட்டோம்னா நல்லா ருசி அதிகமாக இருக்கும். இந்த கொய்யாக்காவை சில பேர் வந்து சூப்பு மாதிரி வச்சு கூட சாப்பிட்றாங்க. அது வந்து அஜீரண பிரச்சனைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த சூப்பு வந்து உதவியாக இருக்கும். இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து நோய்களை வந்து தடுக்கும் சக்தி வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதை நம்மளுடைய தினசரி உணவில் நம்ம சேர்த்து கொள்ளும்போது ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நல்லா ஆரோக்கியமான பழ வகை இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டும் நல்லா கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம கொய்யா காயாக இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது உதவியாக இருக்குது. இந்த கொய்யாக்காய் ஒரு இயற்கை ஆன்டிபயோட்டிக் மாதிரி செயல்படுறதால நமக்கு வந்து தொற்று நோய்கள், வாயு தொந்தரவு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இது உதவியா இருக்கு. இந்த கொய்யாக்காவை பார்த்தீங்கன்னா நமக்கு இருமல் காய்ச்சல் இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதில் அதிகப்படியான குளிர்ச்சி தன்மை இருக்கிறதால இருமல் காய்ச்சல் நேரத்தில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு மற்ற நேரத்தில் டெய்லி ஒரு கொய்யாக்காய் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்போது நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சக்திகளும் கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இயற்கை வைத்தியம்னு கூட சொல்லலாம். இது ஒரு சின்ன பழம்தான், ஆனால் இதில் நமக்கு நிறைய நன்மைகள் நிறைஞ்சி இருக்கு. இது நம்மளுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதை காயாக சாப்பிடுங்க, ரொம்ப உடலுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான தகவல் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.